வணக்கம். கார்த்திகை மாதம் மிகவும் ஒளி நிறைந்த மாதம். மாதத்தில் தினமும் நம் வீட்டு வாசலில் மண் அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வோம். மேலும் அந்த மாதத்தில்தான் மகாவிஷ்ணு தூக்கத்திலிருந்து கண் விழிக்கும் மாதம். அப்போது நம்ம வீடுகளில் விளக்கேற்றி மங்களகரமாக வச்சிருந்தோம் அப்படின்னா பெருமாளின் அனுக்கிரகமும் மகாலட்சுமியின் அனுக்கிரகமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படியாக கார்த்திகை மாத பிறப்பில் முதல் நாள் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் முதல் தேதி நவம்பர் 16ஆம் தேதி சனிக்கிழமை வருது. அதுவும் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் சேர்ந்து வர்றதுனால கூடுதல் சிறப்பை பெறுகிறது. இந்த வழிபாட்டை மேற்கொள்றதுக்கு அருகில் இருக்கிற முருகன் ஆலயத்திற்கு போகணும். மேலும் நீண்ட நாள் நாம் காத்திருந்து நடக்காத விஷயம் ஒன்று மனசில் நினச்சிட்டு 3 அகல் விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக நீண்ட நாள் நல்ல வரன் தேடும் பெண்களும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் தம்பதிகளும் முருகன் சந்நிதியில் 3 அகல் விளக்குகள் ஏற்றி 9 முறை வலம் வந்து மனதார தாங்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். மேலும் திருமண தடையை சந்திக்கும் ஆண்களாக இருந்தால் அது நீங்க திருமணம் நடைபெற வேண்டிய பையன் அல்லது அவரது தாய் அல்லது தந்தை முருகன் கோவிலுக்கு சென்று 5 அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து 9 சுற்று சுற்றி வர வேண்டும். இந்த மாதிரி வழிபட நிச்சயம் முருகப்பெருமானின் அருளால் வாழ்க்கையில் நல்லதோர் மாற்றம் நிகழும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.